என் மண் என் மக்கள் நடந்தார்கள் அண்ணாமலை அவர்கள் அருமை அன்பையா தம்பி இந்த அமித்ஷா பேச்சுக்கு என்ன சொல்றாரு என்ன சொல்றாரு ஒரு தமிழரா உங்க நிலைப்பாடு உங்களுக்கு என்ன நிலைப்பாடு காவிரி நோடு இல்ல தமிழ்நாடு நோடு இல்ல சில இடத்து பிறகு கனடியான் பேசிட்டு போவீங்க நீங்க அதுதான் நீங்க சரியான ஆன்மகனா வீரமகனா இருந்தா ஏப்ரல் பத்தொன்பதுக்கு முன்னாடி பேசியிருந்துருக்கணும் இந்த பேச்சையெல்லாம் ராமர் ராமர்னு சொல்லி பார்த்தார் எடுபடல நானே ராமர்ன்ட அவர் கோயில் கட்டல அவருக்கு வீடு கட்டிங்க தமிழகத்துல தென் மாநிலத்துல மூன்றாவது பெரிய கட்சியா பாரதிய ஜனதா வந்து உருவாடு கொண்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு தனிச்சு நின்று போட்டிட்டு ஆன்மகனா காட்டு நீ இப்ப தேர்தல் ஜூன் நாலுக்கு பிறகு இண்டிஜுவலா இண்டிஜுவலா உங்களுடைய

அந்த அணை அப்படியே இருக்கட்டும் அது பலகீனமாக இருக்குது அணைக்கு உள்ள ஒரு அணையை கட்டிடுவோம் தானே அதையும் இடிச்சிட்டு கட்டணும் அதுக்குள்ள ஒரு அணையை கட்டிடுவோம் கட்டின பெண்ணிக்கு பைத்தக்கார ஒன்றும் இல்லை இல்லை அவனும் இல்லை அதனால அது ஏற்க முடியாது வேற ஏதாவது கேள்வி அவங்க காவி உடை போடுவாங்க இவங்க கருப்பு உடை போடுவாங்க நாங்கள் ரெண்டையும் வந்து கிழிச்சு தூர போடுவோம் அது ரொம்ப நாள் இல்லை இல்லை அதிகாரத்தில் இருக்கிறனால அவங்கவுங்க சேட்டைக்கு செஞ்சுட்டு இருக்கிறீங்க எங்க வல்லுவனுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு திராவிடனுக்கும் இவங்களுக்கு என்ன இருக்கு இந்தியனுக்கும் வள்ளுவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு எங்க தாத்தா எங்கள் எங்க காலத்தில் இந்தியா இருந்ததா இந்துன்னு ஒரு மதம் இருந்ததா இதெல்லாம் சேட்டை திறக்க விடமாட்டோம் அது என்ன எனக்குலாம் ஒரு வேலையும் இல்லைப்ப தேர்தல் முடிஞ்சிடுச்சுல திறந்து காட்டி பார்ப்போம் என்ன சொல்றோம்னே புரியாம வேலை செஞ்சா அப்படி ஊரா என் நிலம் முழுக்க நச்ச அலைகளை நிறுவனத்தை யாரு இந்த ரெண்டு திராவிடமும் இந்த இந்த ரெண்டு கட்சிகள் தான் இந்திய கட்சிகளும் தான் சேட்ட அதெல்லாம் விமான நிலையம் கட்டுவேன் எட்டு வழி சாலை போடுவேன் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் வள்ளலாருக்கு வந்து நான் ஆய்வு மையம் கட்டுவேன் பிரதமர் மோடி வந்து பத்து வருஷம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியின் நிலை வாழ்ந்திருக்கிறத பெருமைப்படுங்க ராமர் ராமர்னு சொல்லி பார்த்தாரில் நானே ராமர் அவர் கோயில் கட்டல அவருக்கு வீடு கிட்ட அதாவது பரமாத்மா ஆட்சி எப்படி இருந்திருக்கு பார்த்தீங்கள சொல்றாரு நானே பரமாத்மாங்கிறாரு பரமாத்மா ஆட்சி பத்தாண்டு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க ஐயோ இப்படிப்பட்ட ஒரு பாவியை பரமாத்மா அனுப்பிச்சு வச்சிருக்காரு பாருங்க கால கொடுமை தான் வேற ஏதாவது கேளுக்கிட்டேன் அதுதான் நீங்கள் சரியான ஆண் மகனா வீர மகனா இருந்தால் ஏப்ரல் பத்தொன்போதுக்கு முன்னாடி பேசியிருந்துருக்கணும் இந்த பேச்சையெல்லாம் ஒரிசாவில் எங்கள் ஆள் கார்த்திகை பாண்டியன் போய் சீஃப் மினிஸ்டர் ஆக போகிறான்னு அங்கே போய் பேசுகிறீங்க இப்போ தெரியுதா தமிழ் தேசியம் பேசுனது எங்களுக்கு எங்கள் அரசியல் எவ்வளோ சரியாக இருக்குதுன்னு புரியுதா இப்போ நீங்கள் அமித்ஷா எல்லோரும் பேசுகிறீங்க பீகாரியா பஹாரியா நீ நிதிஷ்குமார் கேட்கும்போது நீங்கள் எதுவும் பேசலை பஞ்சாபில் போய் பஞ்சாபை பஞ்சாப் தானே ஆளணும் எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ள விடுறீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யாரும் நீங்கள் பேசலை ஆனால் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும் போது ஃபாசிசம் சாவனிசம் செப்பரேட்டிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திட்டு இருந்தீங்க இன வெறி சிறங்கு எல்லாம் பேசியிருந்தீங்க நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து பேசிட்டுருக்குறாரு இருக்கிறாருங்க எங்கள் ஆள் அப்போ அவன் இந்தியம் இல்லை நாங்கள் இந்தியம் இல்லை ஒத்துக்கிறீங்கல்ல இங்கே யாரும் இந்தியும் இல்லை அப்போ ஒரு குஜராத்தி இந்தியாவை ஆளலாம் நாங்கள் எங்கே ஆளக்கூடாது எங்கள் மாநிலத்தை அறுபது வருஷமாக எவன் வேணா ஆண்டுக்கிட்டு இருப்ப நான் வேடிக்கை பார்த்துருக்கணும் ஆளலை இன்னும் ஆளை போ ஆளலை அவர் இன்னும் முதலமைச்சராக ஆளலை ஆளை போகிறாருங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுக்கே இவ்வளோ பேசுகிறீ நீ அப்ப அறுபது வருஷமா எங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க நாங்க இந்த மண்ணின் விலையில ஆளை துடிக்கிறோம் அதுவே ஆகாது ஐயோ பாசிசம் சாவனிசம் இன வெறி வெறு அரசியல் இதெல்லாம் பேசினேன் இப்ப இதுக்கு பதில் சொல்லணும்ல என் மண் என் மக்கள்னு நடந்தார்கள் அண்ணாமலை அவர்கள் அருமை அன்பிய தம்பி இந்த அமித்ஷா பேச்சுக்கு என்ன சொல்றாரு என்ன சொல்றாரு ஒரு தமிழரா உங்க நிலைப்பாடு உங்களுக்கு என்ன நிலைப்பாடு காவிரிச்சி நோடு இல்ல தமிழ்நாடு நோடில்லா

பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்ககிட்ட இருக்குன்னு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டை படைச்சிருந்தேன் ராமர் கோயில் சாவி என் வீட்டில் இருக்கு அது மாதிரி தெரியாதா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா ராமர் கோயில் சாவி இருக்குல்ல அது என் வீட்டில் தான் இருக்கு தேவையான கட்டு வாங்கிட்டு போங்க வைத்தியகாரங்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு பேசுகிற வைத்தியகர் சாவி சொல்லு இஸ்லாமியர்களுக்கு மத இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லிருக்காரு எப்படி பாக்குறீங்க இந்துக்களுக்கு மத அடிப்படையில் கொடுக்கலாமா இந்துக்களுக்கு மத அடிப்படை கொடுக்கல உனக்கு இப்ப அரசியல் இல்ல பிடிச்சு தொங்கிட்டு கிடக்குறீங்க அரசுக்கு மதத்துக்கு என்ன சம்பந்தம் ஐயாயிரம் கிலோமீட்டர் பத்தாயிரம் கிலோமீட்டர் இருக்கணும் மதம் அவனுடைய தனிப்பட்ட உணர்வு அதை எதுக்கு அரசு ஆட்சியில் போய் அரசு அதிகாரத்தில் போய் கலக்கிறீங்க நீங்க இஸ்லாத்தை வெறுப்பதை எதிர்ப்பதை தவிர இவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு கோட்பாடு இருக்கா நீ எதுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றீங்க பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன் ஹேன்னு பேச தெரியுதுல எந்த நாட்டுக்கு அவ்வளவு இஸ்லாமிங்கிறத நாட்டு அவன் கொடுக்கற காசு வாங்கி வக்கனை திங்க தெரியுது இல்ல அப்புறம் ஊரானு ஊட்டி விட உள்ளவன் சாப்பிட்டா கொண்டு போயிருவியா இது ஒரு தர்மமா கர்மமா என்னது இது மாட்டு மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்தா இல்லையா தம்பி அத பெருமையா பிரதமரே பேசுறாரு இல்லையா எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறாரு அந்த நாடுகள் அரபு நாடுகள் எல்லாம் போய் அங்கே நிற்கும் போது இந்த இஸ்லாத்தை வெறுப்பா அங்க பேச வேண்டிதானே அரபு நாடுகளில் போய் இந்து கோயிலை திறந்து வச்சுட்டு பெருமையா பேசுறீங்களா அங்க உங்க கோயிலை திறக்க அனுமதிக்கிறானே அந்த பேரன்பு பெருந்தன்மை அந்த அயலானுக்கும் அன்பு காட்டுன்னு சொன்னது நபிகள் கோட்பாடு அடுத்தவன் பசுவோடு இருக்கும்போது உண்ணாதேங்கிறாரு அது ஹராம்ங்கிறார் என்னென்ன கோட்பாட்டில் உனக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இங்கே இருந்த முறை எவன் ராபர்ட் வாரிசு எவன் பாபரின் வாரிசு நீ சாதி மத கொடுமையில் சாதியை தீண்டாமல் இழிவில் இருந்த பறையும் பல்லம் சக்கலியனா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வாங்க பறையனா இருந்தேன் வாடா பரப்பையில் என்ன

சூரியனை போய் பார்க்கிறேன் பதினஞ்சு லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கு சூரியன் இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன பாக்கறீங்க சூரியனா திமுக சின்ன பக்கத்துல சூரியன் என்ன அதோ என்னத்தையாவது காமெடி வின்ட்டு அலை இதுல இருந்து தெரிதா இல்லையா அவங்க பூரா மன நோயாளிகள் கட்டக்கூடாது தம்பி இல்ல இல்ல எதிர்ப்பு தெரிவிக்கலை இவங்க கட்சி ஆச்சு இவங்க குட்டினி கட்சி தான இவங்க கூட்டணி கட்சி தானே இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் அங்க இருக்கிற எதிர்கட்சி காங்கிரஸ் என்ன பண்ணுது இங்க இருக்கிற தலைவர்கள் அங்க இருக்கிற தலைவரோட பேச்சு கட்டாத சொல்ல முடியாதா மேகதாதல் அணை கட்டாதே இங்க இருக்கிற பிஜேபி தலைவர்கள் அங்க பேசுவாங்களா இப்ப தெரியுதா தமிழ் தேசிய அரசியல் ஏன் தேவைப்படுதுன்னு தமிழகத்துல தமிழகத்துல தென் மாநிலத்துல மூன்றாவது பெரிய கட்சியா பாரதிய ஜனதா வந்து உருவாடு அண்ணாமலை சொல்லிருக்காரு எப்படி பாக்குறது தனிச்சு நின்னு போட்டிட்டு ஆன்மகனா காட்டு

அவர்களுக்கென்று ஒரு அரசியல் வலிமை வேண்டும் என்கிற ஒரு புனித கனவோடு நாம் தமிழர் என்கிற தேசியன அடையாளத்திற்குள் தமிழ் பேரின மக்களை ஒன்று திரட்டிய பெருந்தகை தமிழர் தந்தை என்று தமிழின மக்களால் பேரன்போடு நேசிக்கப்பட்ட பெருமகன் நாட்டு நடப்புகளை நாள்தோறும் செயலாக்கி எளிய மக்களும் எளிதில் அறிய வேண்டும் என்பதற்காக தினத்தந்தி என்கிற நாளட்டை தொடங்கி நடத்திய செய்தித்தாளினுடைய பிதாமகன் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் நிறுவனர் நிறுவன தலைவர் எங்களுடைய ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களுடைய நினைவு நாள் இன்று உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வைத்த முழக்கம் வெற்று விடக்கூடாது இங்கு எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்ற முழக்கத்தை முன்வைத்தவர்கள் இன்றைக்கு வீழ்வது தமிழாக இருந்தாலும் வாழ்வது நாமாக இருக்கட்டும் என்ற நிலைக்கு மாற்றி நிறுத்தி அந்த நிலையை மாற்றுவதற்கு எங்கள் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களே சொன்னதுதான் இந்த கட்சியை கலைக்காமல் விட்டுவிட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைகிறீர்களே உங்களுக்கு பிறகு இதை யார் நடத்துவார்கள் என்று கேட்டபோது வழி வழியே வருகிற வீரத்தமிழ் பிள்ளைகள் இதை எடுத்து நடத்துவார்கள் என்று அவர் சொன்னதுதான் அவர் கனவை நாங்கள் நிறைவேற்றுகிற காலத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் எங்களுடைய நிறுவன தலைவர் தமிழ் பேரினத்தினுடைய பெருமகன் ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களுக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை